Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு இந்திரகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு காலையில இசைஞானி ilayaraja அவர்கள் கோயிலுக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு போறாரு. கோயிலுக்கு போனவர் அர்த்த மண்டபத்துக்குள்ளேயும் நுழைகிறார். நுழைந்தவரை அங்கிருந்து ஒரு ஸ்டெப்ல உடனே அவரை வந்து பின்னால தள்ளி அவரை வெளியே போக சொல்றாங்க. அவருமே வெளியே வந்து அந்த மரியாதையை ஏற்றுக்கொண்டு வெளியே போவதை பார்க்க முடியுது. வாசலிலிருந்து உள்ளே போனவரை அனுமதிக்காமல் வெளியேற்றுகிறாங்க. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஏற்கனவே கருவறைக்குள்ள வந்து ஜீயருக்கு மட்டும்தான் அனுமதி கிடையாதுன்னு சொல்லி இப்ப சொல்றாங்க. ஆனா அயோத்தி ராமர் கோயில்ல modi அவர்கள் தான் கருவறைக்குள்ள போன காட்சியெல்லாம் பார்க்க முடியுது. அப்ப இதே கட்சியில் இருக்கக்கூடிய modi க்கு ஒரு நியாயம், ilayarajaவுக்கு ஒரு நியாயமா அப்படின்ற கேள்வியும் வைக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சம்பவத்தை?
இன்னைக்கு ilayarajaவுக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் வந்து இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறை அமைச்சருக்கே நடந்தது. பழனியில முருகன் கோயில்ல குடமுழுக்கு நடைபெறுகிறது. அந்த குடமுழுக்கு முடிந்ததற்கு பிறகு தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர் எவ்வளவு பழுத்த இறை பக்தர் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். திருநீர் இல்லாமலும் கழுத்துல மாலை இல்லாமலும் ஆளை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இறை நம்பிக்கை உள்ள நபர் தான். அவர் வந்து அந்த கோயில் அர்த்த மண்டபத்திற்குள்ள போய் நின்று சாமி கும்பிட்டுட்டாரு அப்படின்றது வந்து அர்த்த மண்டபத்துக்கு தான் போனாரு. அந்த அர்த்த மண்டபத்துக்கு போனதையே வந்து கருவறைக்குள்ள போயிட்டாரு, தீட்டுப்பட்டுருச்சு, தீட்டு கழிக்கணும் அப்படின்னு வானதி சீனிவாசன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் ட்வீட் போட்டு கொந்தளித்ததை பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் அன்னைக்கு நடந்தது. என்ன அப்படின்னா, திவ்ய பாசுர இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த திவ்ய பாசுர இசை நிகழ்ச்சி என்பது என்னன்னா, ilayaraja திருப்பாவையில் இருக்கக்கூடிய பாசுரங்களை எல்லாம், திவ்ய பாசுரங்களை எல்லாம் அவர் இசையமைத்திருக்கிறார். அவரே இசையமைத்திருக்கிறார். இது இணையத்துல கூட இருக்கு, நம்ம பார்க்கலாம். அதை வந்து அங்க பெர்ஃபார்ம் பண்றாங்க. அதை பார்த்து முடித்து விட்டு போறாரு. போகும் பொழுதுதான் ஜீயர்கிட்ட பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க, அண்ணா அர்த்த மண்டபம் தாண்டாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் வந்து அந்த படிக்கட்டுக்கு பின்னாடி இழுத்து நிறுத்தப்படுறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு வந்து அவர் உள்ள வந்தது பிரச்சனையா தெரியல. ஆனால் அங்க இருக்கக்கூடிய மற்ற சிலருக்கு வந்து பிரச்சனையா தெரியுது அப்படின்னா அங்க ஏற்கனவே பலரும் போய் வந்திருக்கிறார்கள் அப்படின்றதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு உதாரணத்திற்கு இத வலைதள பக்கங்கள்ல தேடி பார்த்தேன், யாராவது அங்க போயிருக்கிறாங்களா அப்படின்றது குறித்து பார்க்கும் பொழுது கூகுள் குரூப்ஸ்னு முந்தி ஒண்ணு இருந்தது. அந்த கூகுள் குரூப்ஸ்ல ஒரு பெண்மணி எழுதியிருக்கிறார், ஆண்டாளை தரிசிப்பதற்காக நாங்கள் போனோம், போன இடத்தில் அர்த்த மண்டபம் தாண்டினோம், கருவறையும் தாண்டினோம், உள்ளே சென்று ஆண்டாளை பக்கத்தில் பார்த்து வந்தோம், ரங்கநாதரை பார்த்து வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து போய் பார்த்து வந்ததெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அப்போ யாருக்கு அனுமதி உண்டு, யாருக்கு அனுமதி இல்லை அப்படின்ற இடம் தான் இந்த இடத்துல கேள்வியாகிறது. ilayaraja அவர்கள் அவருடைய பாடல்கள், அவர் எந்த அளவுக்கு பக்திமயமானவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். எப்படி இந்த ஒரு கூட்டம் தன்னுடைய ஆளுகையை அந்த அர்த்த மண்டபம் வரைக்கும் நிலைநிறுத்தி கொண்டு இப்போது வரைக்கும் பாதுகாத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு. நவம்பர் 26ஆம் தேதி அரசியலமைப்பு சட்ட தினம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான சிறப்பு விவாதம் ஒன்றும் கூட நாடாளுமன்றத்திலேயே நடைபெற்றது. அப்போ rahul gandhi ஒரு கையில் மனுநீதியையும் இன்னொரு கையில் அரசியலமைப்பு சட்டத்தையும் எடுத்து இரண்டையும் காட்டி இரண்டுக்கும் இடைப்பட்ட போராட்டம் தான் இப்போதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. இது 1957 அரசியலமைப்பு சட்டம் ஏற்கப்பட்ட ஓராண்டிலேயே பெரியார் நவம்பர் 26ஆம் தேதி அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தும் போராட்டம்னு ஒண்ணு நடத்துறாரு. என்ன இது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான இப்படி ஒரு போராட்டத்தை பெரியார் முன்னெடுத்தாரா அப்படின்னா, அவர் முன்னெடுத்த முக்கியமான அந்த அதுல வந்து ஒரு சில சரத்துக்களை அவர் எதிர்க்கிறார். அனைவரும் சமம் என்று சொல்லுகிறது இந்த சட்டம். ஆனால் அதே சட்டத்திற்குள்ள இன்னொரு பிரிவு மத உரிமைகளையும் பழக்க வழக்கங்களையும் பாதுகாக்கிறது. மத உரிமைகள் பழக்க வழக்கங்கள் அப்படின்னா சாதி என்பது இங்க பழக்க வழக்கமாகத்தான் இருக்கிறது. யாருக்கும் வந்து வேறு ஒரு உரிமை சாசனமாக எதுவும் எழுதி கொடுக்கப்படல. சாதி என்பது பழக்கத்திலும் வழக்கத்திலும் தான் நாம அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப அதையும் இது பாதுகாக்கத்தானே செய்யும். இதை எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு பெரியார் அதை எதிர்த்து போராட்டம் நடத்தினார். 10,000க்கும் மேற்பட்ட திராவிடர் கழக தொண்டர்கள் சிறைக்கு போனார்கள். இப்ப இன்னைக்கு இந்த பிரச்சனை எதுல வந்து நிக்குது அப்படின்னா அதே ஆர்டிகல் 25, 26ல வந்து நிக்குது. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கஸ்டமரி பிலீஃப்ஸ் அண்ட் ரிச்சுவல்ஸ் அப்படின்றத வந்து யாரும் கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்னு. கஸ்டமரி பிலீஃப்ஸ் அண்ட் ரிச்சுவல்ஸ் அப்படின்றத வந்து இவங்க எப்படி டிஃபைன் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, இந்த இடம் வந்து எங்களுக்கு பாத்தியதையானது. இப்ப நீதிமன்றம் இதுல ஒரு இடத்துல வந்து என்ன ரொம்ப விசித்திரமா சொல்றாங்க அப்படின்னா, சாதி அடிப்படையில கூடவே கூடாது, தகுதி அடிப்படையில. சரி, என்ன தகுதி? அவர் பிராமணரா இருக்கணும். அப்ப அதுக்கு பேரு சாதி அடிப்படை இல்லாம வேற என்ன அடிப்படை? வயலூர் முருகன் கோயில்ல வந்து பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அந்த அர்ச்சகர்கள் நியமனத்தை எதிர்த்து 2 பேர் கேஸ் போடுறாங்க. அவங்க அந்த கோயிலை சேர்ந்த பார்ப்பன அர்ச்சகர்களானா இல்ல, பார்ப்பன அர்ச்சகர்களுடைய நெருங்கிய உறவினர்கள். அவங்க எதன் அடிப்படையில கேஸ் போடுறாங்கன்னா, அந்த கோயிலுக்கு அவங்க அடிக்கடி போய் பூஜை பண்ணிட்டு வருவாங்களாம். அவங்க அர்ச்சகரா நியமிக்கப்படவே இல்லை, அவங்க போய் பூஜை பண்ணிட்டு வருவாங்களாம். அவங்க வந்து இந்த நியமனம் தப்பு அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. அப்ப அவங்களுக்கும் அந்த கோயிலுக்கு சம்பந்தமே கிடையாது. யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய தூரத்து உறவினர்னு சொல்லி கொண்டு இவர் கோயிலுக்குள்ள போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாருன்னா, கோயிலுக்குள்ள ஏற்கனவே சிறை திருட்டு, நகை திருட்டு உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருக்கு. இவங்கள மாதிரி ஆட்கள் சர்வசாதாரணமா உள்ள போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு கோர்ட்லயே வந்து ஒப்புதல் கொடுத்து பார்ப்பனர் அர்ச்சகர்களை வெளியேற்றணும்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாங்க. அந்த கேஸை விசாரிக்கும் பொழுது ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. நம்முடைய வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் தான் அதுல அந்த பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்களுக்கு சார்பாக ஆஜராகி வாதாடியவர். வாதாடும் பொழுது அந்த பார்ப்பன அர்ச்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஜாதி அடிப்படையில இதை சொல்லல, நாங்க வந்து பரத்வாஜ கோத்திரம், இந்த முனிவர் வழி வந்தவர்கள் அப்படின்னு. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்களும் பரத்வாஜ கோத்திரம் அப்படின்னு பார்ப்பனர் தரப்புலையும் வாதத்தை முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி பரத்வாஜ கோத்திரமா இருக்க முடியும், நீங்க பிராமணரா அப்படின்ற கேள்விய நீதியரசர் சாமிநாதன் கேட்கிறார். அப்ப இது என்ன அர்த்தம்? அப்ப நீங்க தகுதி என்பதையே வந்து வேற வார்த்தைகள்ல சொல்லிக்கிறீங்க. அந்த குலத்தில் வந்திருக்க வேண்டும், இந்த கோத்திரத்தில் வந்திருக்க வேண்டும், இந்த மரபுகளை பின்பற்றுபவராக இருக்க வேண்டும். இதெல்லாம் யார் பின்பற்றுவா? இந்த பார்ப்பன உட்பிரிவுகள் பின்பற்றுவாங்க, அவங்க மட்டும்தான் உள்ள போக முடியும். அப்ப மீண்டும் மீண்டும் இது சாதியை பாதுகாப்பதாகத்தான் இருக்கிறது. அந்த சாதியை பாதுகாக்கின்ற அந்த அடிப்படையில் தான் இப்போது இளையராஜாவும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதில் உள்ளபடியே பார்ப்பனர் அல்லாத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இந்து மக்களும் கோவப்பட வேண்டும். மாறா என்ன நினைச்சிருந்தா எங்க வந்துடுறாங்க அப்படின்னா, மத உணர்வுகளை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை தீண்டத்தகாதவன்னு கோயில் வாசல்ல நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க, அது உனக்கு புண்படல, உன்னை வந்து கருவறைக்குள்ள வந்து பூஜை பண்றதுக்கு தகுதி இல்லாதவன்னு சொல்லிட்டு சாமியை தீண்டுவதற்கு உரிமை இல்லாதவர்கள் என்றுதானே அர்த்த மண்டபத்துக்கு வெளியே நிப்பாட்டி வைக்கிறீங்க. சாமியை தீண்டுவதற்கு உரிமை பெற்றது இந்தந்த சாதிகள் மட்டும்தான் அப்படின்னா, அப்ப இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சாதிகள் சாமியை தீண்டுவதற்கு கூட உரிமை இல்லாதவர்கள், அப்ப அவங்க தீண்டப்படாதவர்கள் தானே சொல்றீங்க. அப்ப கண்ணுக்கு முன்னாடி கருவறைக்கு வெளியே ஒரு தீண்டாமை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்து புண்படாத இந்து சமுதாயத்தினுடைய மனது இதை உரிமையாக கேட்கும் பொழுது மட்டும் புண்பட்டு விடுகிறதா? இன்றைக்கு இதை புண்படுகிறது என்று சொல்லுகிறார்களே. வைக்கம் போராட்டம் வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது. அந்த வைக்கம் போராட்டம் நடத்தப்பட்ட போது இதே வார்த்தைகளைத்தான் அந்த பார்ப்பன அர்ச்சகர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இது எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய மனதை புண்படுத்துது, இந்து மதத்துக்குள்ள தேவையில்லாம தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனர் அல்லாத சமுதாயத்து மக்கள், ஓபிசிக்கள், எஸ்சிக்கள், எஸ்டிக்கள் வந்து அந்த தெருவுல நடந்து வந்து அவங்க போராட்டம் பண்ணும் பொழுது அவர்கள் மேல சுண்ணாம்பை தூவுறது. சுண்ணாம்பு அப்படின்னா வந்து அது எல்லாம் தெரியும். சுண்ணாம்பு வந்து தண்ணியில பட்டுச்சு அப்படின்னா பொசு பொசுன்னு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப சுண்ணாம்பு பொடியை தூவுறாங்க அப்படின்னா அது கண்ணுல பட்ட உடனே என்ன ஆகும்? கண்ணு அவிஞ்சு போயிடும். அப்படியான ஒரு எதிர்ப்பை வந்து பார்ப்பனர்கள் காட்டியிருக்கிறார்கள். பாம்பை விட்டு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். இப்படியான அடக்குமுறைகளுக்கு எதிராகத்தான் இன்றைக்கு நம்ம முதல்ல அந்த தெருவுக்குள்ள, இதெல்லாம் வந்து கோயிலுக்குள்ள நுழையிற போராட்டம் இல்லை, இதெல்லாம் தெருவுக்குள்ள நுழையிறதுக்கான போராட்டம். அதற்கு பிறகு கோயிலுக்குள்ள நுழையிற போராட்டம், அதற்கு பிறகு கருவறை நுழைவு போராட்டம் இப்போ வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த இடம் தான் இளையராஜாவுக்கு நடந்திருக்கிறது. இது ஒரு அடையாளம், இளையராஜாவுக்கு நடந்திருப்பது ஒரு அடையாளம். நாம் இதில் பேச வேண்டியது என்ன அப்படின்னா, ilayaraja நாளைக்கு மறுக்க போறாரு. என்ன சொல்ல போறாரு? நானே சிரமப்படல, ஏன் தேவையில்லாம பேசுறீங்க, அவர் சொன்னாரு, நான் மண்டபத்து வாசல் நின்னு கும்பிட்டுட்டு வந்துட்டேன், நல்லபடியா தான் என்னை நடத்துனாங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரு.
இதுல ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஜீயர்கள் வந்து இளையராஜாவை சரிசமமாக நடத்தினார்கள் அப்படின்னு சொல்றாங்க. எங்க நடத்துனாங்க அப்படின்னா, அந்த திவ்ய பாசுரம் பாடுகின்ற மேடைக்கு கீழே எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரே சேர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்களாம். இதை வந்து சமத்துவம் பாருங்க, எவ்வளவு சமத்துவமா ஜீயர்கள் ராஜாவை நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உனக்கே தெரியுது, அவர் பக்கத்துல வந்து சேர் போட்டு உட்கார்றதே உனக்கு மிகப்பெரிய சமத்துவமாக தெரிகிறது. அப்படி பக்கத்துல சமத்துவமா நடத்தக்கூடிய ஜீயர் அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள கூட்டிட்டு போனா தான் என்ன? அப்படி போகும் பொழுது என்ன நடந்துரும்? சாமி வேண்டாம்னு எழுந்திரிச்சு போயிருமா?
சாமானிய மக்கள் அவங்க போராட்டம் என்பது இப்போது வரைக்கும் தொடர்ந்து இருக்கிறது, ஆங்காங்கே தான் நடைபெறுகிறது. அப்ப ilayaraja அவர்கள் ஒரு சாமானியன் என்ற அடையாளத்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு நபராக இருக்கிறார். அவர் வருகிறார், அவரோட கேமராவும் வருது, கேமரா இருக்கிறது தெரியுது. அவரை வெளியேற்றினால் இந்த மாதிரி பிரச்சனை வரும் என்று தெரியும். அப்படி இருந்தும் வெளியேற்றுகிறார்கள் அப்படின்னா அவங்களுடைய அந்த துணிவை எப்படி பார்ப்பது?
இல்ல, இது வந்து இதுதான் அவங்களுக்கு, அவங்கதான் அரசியலமைப்பு சட்டத்தில இருந்தே பவர் எடுத்துக்கிறாங்களே. அவங்களுடைய ரிச்சுவல்ஸ் அண்ட் கஸ்டமரி பிலீஃப்ஸை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசியலமைப்பு சட்டமே இடம் கொடுக்குது. அவங்க யாரை பார்த்து பயப்பட போறாங்க? பிரதமர் modi வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் அடிக்க போறாங்க, nirmala sitharaman பார்த்து கம்ப்ளைண்ட் அடிக்க போறாங்க, ஜெயலலிதாவை பார்த்து கம்ப்ளைண்ட் அடிக்க போறாங்க. ஏன் இதே பிரச்சனை தான் வந்து இங்கேயும் நடந்தது. சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் கோயிலையும் இதே பிரச்சனை தான் நடந்தது. அப்போ அதற்கு எதிரான வழக்குகள் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்களுக்காக ஒரு தேசிய அளவிலான லாபி இந்த பார்ப்பன உரிமைகளை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து முன்னின்று கொண்டே இருக்கிறது. இதுல வந்து என்னன்னா, நமக்கு நாமே ஒரு தடை விதித்துக் கொள்கிறோம். என்ன தடை விதித்துக்கிறோம்? இந்த இடத்தை தாண்டி நான் போக தேவையில்லை, இந்த இடத்துக்கு மேல அவங்க பூஜை பண்ணுவான், நான் கும்பிட்டுட்டு வர்றேன், எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு சாமியை கும்பிட்டா போதும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடுறோம். இதையும் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். இதுதான் ரொம்ப ஆபத்தானது. இப்ப ilayaraja போன்றவர்கள் கூட இதை பற்றி, ilayaraja இதை பேச போவது கிடையாது. ஆனால் இளையராஜாவை வைத்து நாம் பேச வேண்டியது என்ன? இந்த அரசியலை இளையராஜாவை வைத்துத்தான் பேச முடியும். அவர் ஒரு கோயில்ல கும்பாபிஷேகத்துக்காக அவ்வளவு நிதி கொடுக்கிறாரு. அந்த கோயில்ல அத்தனை பேர் கொடுத்த நிதியை விட பல மடங்கு அதிகமான நிதி கொடுக்கிறாரு. கும்பாபிஷேகத்துக்கு அவரை மேல ஏற்ற முடியாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தியது அந்த கோயில் நிர்வாகம். ராஜாவுக்கு இது நடப்பது முதல் முறை அல்ல, பல முறை தொடர்ந்து இது நடந்து கொண்டே இருக்கிறது. ராஜாவை கூட உள்ளே அனுமதிக்க முடியாத அளவுக்கு இவர்களுக்கு என்ன இருக்கிறது அப்படின்னா, அப்ப சாதியை தவிர வேறு என்ன? அந்த இடத்தில் ராஜா தடுத்து நிறுத்தப்படுறார். உள்ளுக்குள்ள போனா என்ன சொல்றாங்கன்னு இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. என்ன விளக்கம்னா, அந்த அர்த்த மண்டபத்துல வந்து நிரந்தரமாக உற்சவர் சிலைகள் இருக்கிறதா, உற்சவர் சிலைகள் இருக்கிறதுனால அந்த இடத்துக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உற்சவரை தெரு தெருவா ஊர்வலம் கூட்டிட்டு வரும் பொழுது அந்த உற்சவரை அத்தனை பேரும் வெளியில நின்று பார்க்கும் பொழுது பக்கத்துல நின்று தானே போறாங்க. அப்ப அங்கெல்லாம் வந்து அந்த உற்சவர் சிலை தீட்டு பற்றாதா? இப்ப இதுலயுமே அவங்க வேற சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. உற்சவர் சிலையை திருப்பி உள்ள எடுத்துட்டு போகும்போது அதற்கு யாகங்கள் வளர்த்து அதற்கு வந்து மந்திரங்கள் சொல்லிதான் உள்ள எடுத்துட்டு போறாங்க. அப்ப அந்த உற்சவருக்கு இருக்கக்கூடிய சிலை இருக்கின்ற காரணத்தினால அர்த்த மண்டபத்துக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னா மீண்டும் என்ன சொல்ல வர்றீங்க? எங்க சாதிக்காரங்க மட்டும்தான் உள்ள நிக்கணும், மற்ற சாதிக்காரங்க உள்ள நிக்க கூடாது. சரி, வேதம் படிச்சா உள்ள போயிடலாம். வேதம் படித்த எத்தனையோ அர்ச்சகர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க, அவங்கள உள்ள விட்டுருவீங்களா? விட முடியாது. ஏன் விட முடியாது? எங்களுடைய கோத்திரம் அனுமதிக்காது. என்ன கோத்திரம்? பார்ப்பன கோத்திரம். வேற யாராவது அந்த கோத்திரம்னு கிளைம் பண்ணி வந்தா நீதிபதியே கேட்பாரு, நீங்க பார்ப்பனரா? நீங்க பார்ப்பனர் இல்லாம எப்படி இந்த கோத்திரத்துல பிறந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மீண்டும் மீண்டும் சாதியை பாதுகாக்கின்ற ஒரு பெரிய சதி இங்கு நடந்து கொண்டே இருக்கிறது.
இதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய சிக்கல். ரெண்டாவது, ilayaraja இந்த இடத்தில் வந்து நேற்று அந்த வீடியோ வெளியாகிறது. புதிய தலைமுறையில என்ன செய்தி வெளியாகி இருக்குன்னா, கருவறைக்குள் போகும் பொழுது தடுத்து நிறுத்தப்பட்டார். கருவறைக்குள்ள எல்லாம் அவர் போகல, அவருக்கு தெரியாதா கருவறை எது அர்த்த மண்டபம் எதுன்னு? அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே கூட போக முடியாது அப்படின்னா கருவறைக்குள்ளே எப்ப போக போறோம் அப்படின்றதுதான். நீங்க ஓப்பனிங்லேயே ஒரு கேள்வி கேட்டீங்க, வடக்குல வந்து ராமர் கோயிலுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு. ராமர் கோயில் இல்ல, காசி விஸ்வநாதர் கோயிலா இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ கோயில்கள் இருக்கிறது. அந்த கோயில்கள்ல எல்லாம் அந்த உள்ளுக்குள் இருக்கக்கூடிய மூலவரை நாமே நேரடியா போய் தொட்டு கும்பிட்டு நாமே அபிஷேகம் செய்து வெளியே வரலாம். சில கோயில்கள்ல தான் பார்ப்பனர்கள் உட்கார்ந்து இருப்பாங்க. அப்படியே பார்ப்பனர்கள் உட்கார்ந்து இருந்தாலும் நீங்க உள்ள வரைக்கும் தாராளமாக போயிட்டு வரலாம் பெரும்பான்மையான வட இந்திய கோயில்கள்ல. இங்க இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆகமம் அப்படின்னு ஒன்ன உருவாக்கி வச்சிடுறாங்க. இது வந்து வடக்கு விசஸ் தெற்குன்ற பிரச்சனையில பார்ப்பனர்கள் பிரச்சனையும் கூட உள்ளுக்குள் இருக்கிறது. தெற்கில் இருக்கக்கூடிய பார்ப்பன கோயில்கள்ல ஆகம பார்ப்பன கோயில்கள் அல்ல, அந்த கோயில்களை பார்ப்பனர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டு இவர்கள் செய்கின்ற ஆதிக்கம். இந்த கோயிலுக்குன்னு ஒரு தலபுராணம் இருக்கு. அந்த தலபுராணத்தை கேட்டா வந்து யார் கோயில் இது அப்படின்றதே நம்ம கேட்க வேண்டி வரும். என்னன்னா, இந்த திருவில்லிபுத்தூர் அப்படின்றதுதான் அந்த கோயிலுடைய பேரு. வில்லி அப்படின்றது என்ன, புத்தூர் அப்படின்றது என்ன? புத்தூர் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், அது புதிய ஊர் அப்படின்றதுதான் புத்தூர் அப்படின்றது. வில்லி அப்படின்னா யாரு அப்படின்னா, இந்த கோயிலுடைய தலபுராணம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த தலபுராணத்தின்படி ரெண்டு பேரு, வில்லி கண்டன் அப்படின்னு ரெண்டு குறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், குறவர்கள் ரெண்டு பேர் வந்து அந்த காட்டுப்பகுதிக்குள்ள வர்றாங்க. புலி வந்து கண்டன் என்கின்ற வேடரை வந்து குறவரை வந்து கொன்று விடுகிறது. இது தெரியாம இவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. யாரு? வில்லி காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப வில்லிக்கு காட்சி அளிக்கிறார் பெருமாள். காட்சி அளித்து என்ன சொல்லுகிறார் என்றால், கண்டனை இப்படி புலிதாக்கி விட்டது, நீ வருந்தாதே, நான் இப்படியான இந்த புதருக்குள்ள வடபத்திர சாயி என்ற திருநாமத்தோடு அருள்பாலிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். என்னை எடுத்து நிர்மாணம் செய்து எனக்காக தளமமைத்து இதனை ஊராக மாற்றி இந்த காட்டை அழித்து ஊராக உருவாக்கு அப்படின்னு பெருமாள் சொன்னதாகவும், வில்லி அதற்கு பிறகு கண்டனுக்கு விமோசனம் பெற்று அந்த இடத்துல வடபத்திர சாயியை உயிர்ப்பித்து அந்த இடத்துல தளத்தை அமைத்து அந்த காட்டை பதப்படுத்தி ஊராக மாற்றியது வில்லி என்கின்ற குறவர். அப்ப அந்த பேரில் தான் வில்லிபுத்தூர் என்று வந்திருக்கிறது என்று அவர்களுடைய தலபுராணமே வைத்திருக்கிறது. அப்ப தலபுராணத்தின்படி வடபத்திர சாயியை வந்து மீட்டெடுத்ததே வந்து குறவர் தான் வந்து வெளியில் எடுத்திருக்கிறார் அப்படின்னா, அவர்கள் உள்ளே சென்று சாமி சிலை என்று தொட முடியுமா? தொட முடியாது. அதுதான் பார்ப்பனர்கள் கோயில்களை திருடிக் கொண்டது. எந்த தலபுராணத்தை எடுத்து பாருங்க, இப்படியான ஒரு கதை பின்னால் இருக்கிறது. ஆனால் நடுவில் பார்ப்பனர்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ இவங்க எழுதி வச்ச தலபுராணத்திலேயே இந்த கோயில் வந்து வில்லிக்கு சொந்தமானதாக, குறவருக்கு சொந்தமானதாக, குறவர் உருவாக்கியதாகத்தான் இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து இளையராஜாவுக்கு அனுமதி இல்லை, மக்கள் யாருக்கும் அனுமதி இல்லை, பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் அனுமதி என்பது நாம் எப்படி இப்ப இதைதான் சீமான் வந்து எப்படி உருட்டி விட்டுருக்கிறாரு அப்படின்னா, நீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி தான் சீமான் இதே கண்டென்ட்டை வேற மாதிரி உருட்டிட்டு இருந்தாரு. என்ன சொன்னாரு அப்படின்னா, பெரியார் வந்து நம்ம எல்லாம் வந்து கோயில் கடவுள் நம்பிக்கை இல்லாம பேசி பேசி கோயிலுக்குள்ள போகணும்னு நம்மளை பண்ணிட்டாரு, அதனால பார்ப்பனர்கள் அதனால வேற சிலருடைய ஆதிக்கம் உள்ள வந்துருச்சு, உள்ளுக்குள்ள நம்ம கல்வெட்டெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு ஒண்ணும் புரியல. பெரியார் தானே கோயிலுக்குள்ள போகணும்னு போராடினாரு, பெரியார் தானே கருவறைக்குள்ள கூட்டிட்டு போகணும்னு போராடினாரு. எவ்வளவு ஈஸியா இவர்களால வந்து திரித்து திரிவாதத்தை பேசிவிட முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு சம்பவம், திருச்சியில வந்து ஸ்ரீரங்கத்துல வந்து மகாய்கா ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன நடந்ததுன்னா, கருவறை நுழைவு போராட்டம். அத்தனை பேர் பெரும் குழுவாக இணைந்து பக்தர்களை போல உள்ள போய் கருவறைக்குள்ளேயே போயிட்டாங்க. உள்ளுக்குள் அம்பேத்கருடைய படமும் பெரியாருடைய படமும் எடுத்து செல்லப்பட்டது. அதை பார்த்து எந்த பக்தரும் கோவப்படவில்லை, எந்த பக்தரும் வந்து ஏன் உள்ளே போனார்கள் என்று ஆத்திரப்படவில்லை. ஆனால் பார்ப்பனர்கள் அதை பார்த்து அலறுகிறார்கள். ஏன் அலறுகிறார்கள் அப்படின்னா, அதை ஒரு ஆதிக்க மையமாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த மையத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்கத்தை விட்டு கொடுக்காமல் சமூகத்தின் மீது ஆதிக்கத்தை செலுத்துவது அப்படின்றதுதான் அந்த அதிகார மையத்தினுடைய ஒரே நோக்கம். அந்த சமூக ஆதிக்கத்தை தொடர்ந்து செலுத்துகிறார்கள். அதற்கு ராஜாவும் விதிவிலக்கு அல்ல, சேகர் பாபுவும் விதிவிலக்கு அல்ல. பார்ப்பனர் அல்லாத மக்களை வந்து மனது புண்பட்டு விட்டதாக இதிலிருந்து திசை திருப்புவது அப்படின்றதுதான் அடுத்து நடக்க போகுது.
தற்போது ilayaraja வந்து வெளியேற்றப்பட்டிருக்கக்கூடிய இதே கோயில்ல தான் பாத்தீங்க அப்படின்னா வைரமுத்து அவர்கள் ஆண்டாளை வந்து கொச்சைப்படுத்தி விட்டார், வைரமுத்துக்கு எதிராக இந்துக்கள் திரள வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஜிஆரே பேட்டி கொடுத்ததெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ வைரமுத்து போன்ற நபர்களுக்கு எதிராக போராட வேண்டும் என்றால் மட்டும் இந்துக்களை அழைக்கக்கூடியவர்கள் இளையராஜாவை உள்ளே அழைக்காமல் இருப்பதை பார்ப்பது எப்படி? அதே போல இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப ilayaraja அவர்கள் bjpயில் இருக்கிறார், bjp கட்சி சேர்ந்தவருக்கு தான் இது நடந்திருக்கிறது. இதை bjp கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் கூட கண்டனம் தெரிவிக்காதவங்க இருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, bjp பொறுத்த வரைக்கும் இதுல அவங்களுக்கு எந்த கூச்சமும் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எல்லோரும் தங்களை பார்ப்பன அடிமைகளாக நினைத்துக் கொள்ளுபவர்கள் தான். அவனே விட்டாலும் போக மாட்டாங்க, நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே விட்டாலும் போக மாட்டாங்க. அதுதான் மனதில் சிறை. நமக்கு நாமே ஒரு நம்மை நாமே ஒரு சிறையில் அடைத்துக் கொள்கிறோம், மனதை வந்து நம்மை நாமே தடை விதித்துக் கொள்கிறோம் அப்படின்றதுதான் ரொம்ப கொடூரமான ஒரு உண்மையாக இருக்கிறது. ரெண்டாவது, வைரமுத்து அவர்களுக்கு நடந்தது. வைரமுத்து வந்து ஒரு ஆய்வறிஞர் சொன்னதை மேற்கோள் காட்டுறாரு. உள்ளபடியே ஆண்டாளுடைய சாதி என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஆண்டாளை எடுத்து வளர்த்தவர் வேயர் குல பார்ப்பனர், அவர் வந்து ஆழ்வார். அவர் எடுத்து வளர்த்தார் அப்படின்னா வளர்த்தவருடைய சாதி வருகிறது. அப்ப ஆண்டாள் யாராக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கும்? அந்த இடத்தில் ஒரு குழந்தை இருந்தது அப்படின்னா அது என்னவாக, உண்மையிலேயே ஆண்டாள் என்ற குழந்தையை தோட்டத்திலிருந்து இவர் எடுத்தார் அப்படின்னா, அந்த காலத்துல என்ன ஜெயலலிதா அம்மா வந்து தொட்டில் குழந்தை திட்டமா அறிவிச்சிருந்தாங்க. தொட்டில்ல போய் குழந்தையை போட்டுட்டு வந்தா காப்பகம் எடுத்து பராமரித்து வளர்ப்பதற்கு. அப்ப யாரோ போய் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா ஊருக்குள்ள இந்த விஷயம் தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்னு பயப்படக்கூடிய யாரோ ஒருத்தர் வந்து அங்க வச்சுட்டு போயிருக்கலாம். அப்ப அவர்கள் என்ன சாதியாக இருக்கலான்றதை நோண்டி பார்க்கும் பொழுது வெவ்வேறு சாதிகளினுடைய பெயர்கள் அவருக்கு நினைவு இருந்திருக்கிறது. அதுல ஒரு ஆய்வாளர் அவர் இந்த சாதியாக இருக்கலாம் அப்படின்றத குறிப்பா எழுதுறாரு. இதை பேசுவதற்கு கூட இந்து மதத்தில் உரிமை இல்லையா அப்படின்றதுதான் அதிசயமாக இருக்கிறது.
ராமானுஜர்னு ஒருத்தர் அத்தனை பேரையும் பூணூல் போட்டு அவ்வளவு பேர் உள்ள போகலாம், அவ்வளவு பேர் வழிபடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. அவரை இவர்கள் வந்து ஒரு காலத்தில் ஓட ஓட விரட்டி கொண்டிருந்தார்கள். இப்போது ராமானுஜரின் விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே பெருமையாகவும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இப்படி முரண்பாடுகளின் மூட்டையாகத்தான் இது இருக்கிறது. இந்த முரண்பாடுகளுக்கு இடையில நாம் கேட்பது மனித உரிமைகள். இந்த மனித உரிமைகள் கண்ணோட்டத்திலிருந்து அணுக வேண்டும். எதையும் விமர்சிப்பதற்கான உரிமை என்பது கூட இரண்டாம் பட்சம். ஒரு மனிதனை நீ கோயிலுக்குள் அனுமதிக்கிறாய் அனுமதிக்கவில்லை என்றால் அதற்கு சாதி காரணமாக இருக்கிறது. இந்த மனித உரிமை மீறலை மனித உரிமை அமைப்புகளாக நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படி முன்னெடுத்து உலகத்திற்கு இதை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். இப்படி ஒரு தீண்டாமை கொடுமை உலகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது அப்படின்னு எந்த சர்ச்சிலையும் எந்த சாதிக்காரரையும் உள்ள விட மாட்டோம்னு தடுத்து நிறுத்துறது கிடையாது. எந்த சர்ச்சும் இன்னொரு சர்ச்சில் சாமி கும்பிடுறவங்களை உள்ள விட மாட்டேன்னு சொல்றது கிடையாது. எந்த விதமான மசூதியிலையும் இன்னொரு மசூதியை சேர்ந்தவர் இவரை நம்ம மசூதிக்குள்ள விட முடியாதுன்னு சொல்றது இல்லை. எந்த மசூதியிலையும் போய் யாருனாலும் போய் நோன்பு கஞ்சி வாங்கி குடிக்க முடியுது. எந்த சர்ச்சிலையும் போய் பீஸ் அட்டன் பண்ணி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடிவிட்டு வர முடிகிறது. ஆனால் இந்து மதத்தில் மட்டும் சொந்த மதத்தை சேர்ந்தவனே சாதியின் பெயரால் ஒரு தடை போட்டு கருவறைக்கு வெளியே நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதையும் பார்த்து நாம் வணங்கிவிட்டு வந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற இந்த யதார்த்தத்தை உணர வேண்டும் என்பதுதான் ஒரே விஷயம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட எடுத்துக்கொண்டீங்க. ரொம்ப நன்றி.